Hi friends, good evening. Welcome to my channel Ani Life Tip channel. இப்போ வந்து நாங்கள் ஃபேமிலியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். ரொம்ப ஜாலியாக இருக்குது. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். என்ன சாப்பிட்றோன்னு காட்டினேன் வாங்க. எங்கள் ஊரில் இருக்க மங்களம் ஹோட்டல் இது ரொம்ப ஸ்பெஷல் எங்கள் ஊரில். இப்போ வந்திருக்கோம். வாங்க என்ன சாப்பிடலாம் போகலான்னு பார்க்கலாம்.
அவங்க விட்டாங்க, யூஸ் பண்ணால் பில் போட்டுருவாங்க. நீங்கள்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், சனிக்கிழமைன்றதுனால கூட்டமே இல்லை ஹோட்டலில். நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். அது வந்து எங்கள் அக்கா, இது எங்கள் அக்கா பொண்ணு, இது எங்கள் பையன், அவர் எங்கள் பெரிய பையன்,
பையன், அவர் எங்கள் பெரிய பையன்,
இவர் வந்து எங்கள் சின்ன பையன். இருங்க, நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணுறோன்னு காட்டுறேன். எங்கள் பாப்பா வந்து ப்ளைன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கு. எங்களுக்கு இன்னும் வரல.
என்ன சூப் இருக்குது?
பா, ஒரு ப்ளைன் பிரியாணி நாங்கள் எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்றோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வேறு என்ன ஆர்டர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தந்தூரி சிக்கன் வந்துடுச்சு பாருங்க. அடுத்தது என்ன வரப்போகுதுன்னு தெரியல. பாருங்கள், இது வந்து கறி தோசை, இது கொத்து பரோட்டா, இது கறி தோசை. இது எங்கள் அக்காவுக்கு, இது எனக்கு, இது எங்கள் பெரிய பையனுக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்கிறோம். இது வந்து சிக்கன் சூப்பு, இது வந்து சிக்கன் குல்ஷா. டேஸ்டெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டஃப்டு வந்து நல்லா நிறையவே வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு. நாங்கள் வந்து இன்னொரு ப்ளைன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. அதனால எங்கள் பையன் வந்து ப்ளைன் தோசை ஆர்டர் பண்ணியிருக்காரு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு பைட் வச்சு
பாருங்க ஃப்ரெண்ட், நீங்கள் உங்க அந்த பாப்பாவை
இது இப்படி எடுத்து இப்படி சாப்பிட்டா எப்படி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
அந்த பாப்பாவை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பாருங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கல்கி இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல. இது எப்படி சாப்பிட்றதுன்னு எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, கொல கொலன்னு இருக்குது. அதனால எங்கள் பையனுக்கே நான் கொடுத்துட்றேன். இது எனக்கு சாப்பிட பிடிக்கல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்கள் கிளம்ப போகிறோம். ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் வரும்போது கொஞ்சம் கூட்டமாக கம்மியாக இருந்தது. இப்போ வந்து டைம் 9 o'clock ஆயிடுச்சு. ஃபுல்லாக கூட்டம் ஆயிடுச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்டு வெளியே வந்துட்டோம். இது எங்கள் ஊரில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஹோட்டல். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நாங்கள் ஃபேமிலியோடு வந்தோம், சாப்பிட்டுட்டோம். இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஓகேவா? பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?